வீடுகளை இடித்து நாங்க இங்க கரை கட்டுறோன்ற கணக்கு மட்டும்தான் சொல்லப்படுது. நாங்க என்ன கேட்கிறோம்னா, சிஎம்டிஏ ஒரு குடியிருப்பு பகுதின்னு அறிவிச்சிருக்காங்களே, குடியிருப்பு பகுதியை எப்படி நீங்க ஆக்கிரமிப்புன்னு சொல்லி இடிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, இல்ல சிஎம்டி அதிகாரிகளை நீதிமன்றத்திற்கு வந்து அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நாங்க தவறா கொடுத்துட்டோம்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. சரி, இதுக்கு எதிர்கரையில Casa Grande company, corporate company, மாதா கல்லூரி எல்லாம் இருக்குது. அது ஆத்தங்கரைக்குள்ளதானே இருக்குது. அதுக்கு எப்படி நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டா, அது முன்னாடியே கொடுத்துட்டாங்க சார், அது நாங்க என்ன பண்றாங்க, முன்னாடியே கொடுத்ததை திருத்த மாட்டாங்களாமா, ஆனா முன்னாடி மக்கள் குடியிருப்புன்னு கொடுத்ததா இப்ப திருத்தி இடிப்பாங்களாமா. அப்ப அதிகாரிகளும் அரசாங்கமும் யாருக்கு சாதகமா வேலை செய்யணும் வெளியே அப்பட்டமா தெரியும். இங்க இருந்து நூறு மீட்டர் தள்ளி போங்க, ஒரு காசா கிராண்ட் கம்பெனி ஆத்துக்குள்ளார இப்ப இருக்குது, ஆத்துக்குள்ளார காம்பவுண்ட் கட்டி கொடி நட்டு வச்சிருக்கிறாங்க. ஆத்துக்குள்ளார ஆத்துல இருந்து நூத்தி ஐம்பது மீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய வீடை இப்ப இடிச்சிட்டு இருக்கிறாங்க, இப்ப இடிச்சிட்டு இருக்காங்க. அது நாற்பது வருஷமா இருக்கிற வீடு. ஆனா இப்ப இருக்க பெரிய கம்பெனிக்கு எப்படி பட்டா கிடைக்குது, அதற்கான அப்ரூவல் எப்படி கிடைக்குது, அதுக்கு எப்படி இவ்வளவு கன்ஸ்ட்ரக்ஷன் கிடைக்குது? நான் என்ன கேட்கிறேன்னா, காசா கிராண்ட் கம்பெனிக்கு இந்த அடையார் ஆத்தம் வரல இவ்வளவு ப்ராஜெக்ட் எப்படிங்க கிடைக்குது, எப்படி கிடைக்குது? சைதாப்பேட்டை பாலத்துக்கிட்ட பாக்குறோம், காசா கிராண்ட் கம்பெனிக்கு அந்த அந்த பில்டிங் எங்க இருக்குது? ஆத்துக்குள்ள கிடக்கு. நான் காசா கிராண்ட் கம்பெனி நடக்கிற முறைகேடை பத்தி அதிகாரி விசாரிக்கணும். அது எங்களுடைய இப்ப கேட்ட எங்க கோரிக்கை இல்ல. எங்க கோரிக்கை ஒண்ணுதான், இந்த மக்கள் வீடை எதுக்கு இடிக்கிறீங்க? இந்த மக்கள் வீடை இடிக்கிறீங்கன்னா அங்கேயும் இடிக்கணுமா இல்லையா? அதையும் இடிக்கணுமா இல்லையா? ஏத்த மாதிரி இருக்கக்கூடிய மாதா கல்லூரி காம்பவுண்ட் இடிக்கணுமா இல்லையா? அதெல்லாம் புறம்போக்கு ஆக்கிரமிச்சு தானே கட்டியிருக்கிறாங்க. அங்க காம்பவுண்ட் சார் எங்க இருக்கு? ஆத்துக்குள்ள தானே இருக்குது. இப்ப இவங்க வந்து இந்த மக்களுடைய இடத்த வந்து ஆத்தங்கரை வெள்ளம் வந்துரும் சொல்லி அஞ்சுக நகர்ல தாம்பரத்துல கொண்டு போய் குடியமர்த்தினாங்க. ஆனா போன வருஷம் வெள்ளம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளம் இங்க வரல, அஞ்சுக நகருக்கு வந்திருக்குது. அஞ்சுக நகர் ஆத்தங்கரையில ஆத்தங்கரையில கட்டியிருக்கிறாங்க. இன்னொரு கொடுமை என்னன்னு கேளுக்கோங்க, அந்த அஞ்சு நகர்ல கட்டின அந்த அஞ்சு நகர் இருக்குது, அங்க ஏதோ குடியிருக்கக்கூடிய மக்கள் அப்புறப்படுத்திட்டு தான் அதிகாரிகள் அதே இடத்துல வீடு கட்டி அதை மறுவாழ்வுன்னு சொல்றாங்க. அந்த இடத்துல பத்து நாள் தண்ணி நின்று நாங்க போய் நிவாரண பொருள் கொடுத்தோம். இதுக்கு யாருங்க பொறுப்பு? யார் பொறுப்பு எடுக்கிறது? எந்த அதிகாரி பொறுப்பு எடுக்கிறது? நான் யாரை பொறுப்புன்னு கேட்கறது? இங்க சட்டமன்ற உறுப்பினர் வரல, திமுக சட்டமன்ற உறுப்பினர் வந்து கேட்கணும். அவர் தான் மக்களுக்காக நின்று பேசியிருக்கணும், அவர் வரல. இந்த பகுதி அமைச்சர்கள் பேசியிருக்கணும், வரல. நாங்க என்ன கேட்கிறோம்னா, இந்த மக்களுக்கு நீங்க உதவி பண்ணுங்கன்னு கேட்கல, இருக்கிறவங்க வீட்டை இடிச்சு எதுக்கு உபத்திரவம் பண்றீங்கன்னு கேட்கிறோம். எதுக்கு உபத்திரவம் பண்றீங்கன்னு கேட்கிறோம். நாங்க இன்னைக்கு கேட்கிறோம், இன்னைக்கு வழக்கு கொண்டு போறோம், சர்வே பண்ணதுக்கான விவரங்களை கொடுங்க கேட்கிறோம். நாங்க வேற எதுவுமே கேட்கல, முறையா சர்வே பண்ணி கொடுங்கன்னு கேட்கிறோம். அதுவும் நடக்கல. இப்ப மக்கள் வீடுகளை காப்பாத்தி தர்றதா அதை இடிக்கிறது வேலையா? இதுக்கு தான் நாங்க வர்றோம் இங்க கேட்கறது. மக்களுக்கான கூட நிக்கிறோம். இத்த ரெண்டு வருஷமா அந்த இடத்துல நிக்கிறோம், போராடுறோம். இது இப்ப என்னன்னா, இந்த எழுநூறு வீடை இடிக்கிறீங்க, அந்த குழந்தைங்களை எங்க கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்த போறீங்க? கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குது திமுக அரசுன்னு வாய்களே பேசுறீங்களே, இந்த மாதிரி வீடுகளை இடிச்சு அப்புறப்படுத்தப்படுற குழந்தைகளுடைய ஸ்கூல் டிராப் அவுட் ரேட் என்ன? ஸ்கூல் டிராப் அவுட் ரேட் என்ன சொல்லுங்க சார், வெளிப்படையா சொல்லுங்க. அதிகாரிகள் கல்வி அதிகாரிகள் சொல்லட்டும். நீங்க சைதாப்பேட்டையில இருந்து அங்க ஆரியபுரத்துல இருந்து எல்லா இடத்துலயும் இடிச்சு அனுப்பப்பட்ட குழந்தைகளுடைய டிராப் அவுட் ரேட் என்ன? நீங்க கண்ணகி நகர்ல எல்லாத்தையும் கொண்டு குப்பை மாதிரி கொட்டினீங்களே, கண்ணகி நகர்ல எத்தனை பள்ளிக்கூடம் இருக்குது, எத்தனை ஹையர் செகண்டரி இருக்குது, எத்தனை கல்லூரி கட்டி வச்சீங்க, என்ன மருத்துவமனை கட்டி வச்சீங்க? அப்ப இதெல்லாம் வந்து எதுவும் செய்யாம அதிகாரிகள் இஷ்டத்துக்கு வேலை பார்ப்பாங்க, ஆட்சியாளர்கள் எதுவுமே கேள்வி கேட்க மாட்டாங்க, எதிர்கட்சிகளும் கேள்வி கேட்க மாட்டாங்க, எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி ஆனாலும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னா அந்த மக்களுக்கு யாரு தாங்க பாதுகாப்பு? மக்களுக்கு யாரு தான் பாதுகாப்பு? இத்தனை பேரை இடிக்கிறீங்க. நகை அடையாறு ஆத்தங்கர்ல ஆக்கிரமிப்புன்னு சொல்றீங்க. ஷான் ராயல் ஹோட்டல் அங்கதான் இருக்குது, ஆம்பா மால் வந்து ஆத்துக்குள்ளதான் கிடக்குது. இதெல்லாம் யார் கேட்கறது? இப்ப பணக்காரனுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதியா? நீதிமன்றமும் இதெல்லாம் விசாரிக்காம தீர்ப்பு தர வேண்டாம். நான் வந்து நீதியரசர்களை கேட்கிறேன், இங்க என்ன நடக்குது, இந்த மக்களுக்கு என்ன என்ன மாதிரி நிலைமையில இருக்கிறாங்கன்னு கேளுங்க. இங்க இருக்க ஆவணங்கள்லாம் மாத்தி கொடுத்து அவங்க அதிகாரிகள் கொடுக்கக்கூடியதை வச்சுதான் நீங்க தீர்ப்பு தரீங்க. அதிகாரி யோகியதை என்ன? அதிகாரி யோகியதை என்ன? காசா கிராண்டுக்கு எப்படி அனுமதி கிடைக்குது? இங்க பெரிய கார்பரேட் கம்பெனிக்கு எப்படி அனுமதி கிடைக்குது? ஷாப்பிங் மால் எப்படி ஆத்துக்குள்ள கட்டி வச்சிருக்காங்க? எப்படி ஹோட்டல் ஷான் ராயல் ஹோட்டல் உள்ள ஆத்துக்குள்ள கட்டி இருக்குது? இதெல்லாம் யார் கேட்கறது? இதெல்லாம் யார் கேட்கறது? நீதிமன்றம் கேட்கணும். நீதிமன்றம் கேட்கறது இல்ல. ஏழை மக்களுக்கு எதிராக தான் எல்லா தீர்ப்பும் வந்துட்டு இருக்குதுன்னா நாங்க எங்க தான் போய் நிக்க? யார்கிட்ட தான் முறையிட? யார்கிட்ட தான் முறையிட? இதுக்காக எந்த கட்சி வந்தாலும் நாங்க போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கிறோம், மக்களுக்காக நிக்கிறோம். இந்த மக்களை ஓட்டு போடுறாங்க, இந்த கட்சிகள் தான் ஓட்டு போட்டுருக்காங்க. இந்த மக்களை தூக்கி முப்பது கிலோமீட்டர் தள்ளி போட்டா அந்த ஆம்பளைங்க எங்க போய் வேலைக்கு போவாங்க? பெண்கள் எங்க போய் வேலைக்கு போவாங்க? குழந்தைங்க எங்க படிக்க போவாங்க? கல்லூரிக்கு போறதுக்கான இளைஞர்கள் எங்க போய் படிப்பாங்க? என்ன வசதி இருக்குது அந்த வீடுகள்? நீங்க அஞ்சு நகர்ல போய் பாருங்க, காரை புடிச்சு இழுத்தீங்கன்னா அப்படியே உதிருது, புடிச்சு இழுத்தா உதிருது. அந்த வீட்டுல யார் குடியிருப்பா? அதிகாரிகள் குடியிருப்பாங்களா சொல்லுங்க. நாலு அதிகாரி தூக்கி அங்க போடுங்க, அந்த அதிகாரிகள் அங்க குடியிருக்க சொல்லுங்க. அரசியல்வாதிகளுக்கு அங்க இடத்த கொடுத்து அங்க இருக்க சொல்லுங்க. பத்து நாள் இருக்காங்களான்னு பார்ப்போம். அப்ப மக்கள் அவங்க பாட்டா இருக்கிறாங்க, அதை ஏங்க இடிக்கணும்? இப்ப பட்டா தராது யாரோட தவறு நான் கேட்கிறோம். ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல பட்டா கொடுக்க ரசீது கொடுத்துருக்காங்க. பட்டா தராது யாரோடது? அதிகாரிகளோட தவறு தானே. அது யார் கேள்வி கேட்கறது? பட்டா தராம ஏன் பட்டா தர மாட்டேங்கிறாங்க? பட்டா தரன்னு ரசீது கொடுத்துருக்கிற பொழுது பட்டாவை ஏன் தரல? இப்ப ஏன் இடிக்கிறாங்க? இப்ப ஏன் இடிக்கிறாங்க? சரி, ஆத்தங்கரையோர ரெண்டு வீடு இடிச்சோம், நாலு வீடு இடிச்சோம், பதினஞ்சு வீடு இடிச்சோன்றாங்க. சரி, ஆத்தங்கரையோட இடிச்சிட்டீங்க, எல்லா வீடும் இடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்க? இதே மாதிரி அங்க காகிதம் இல்லத்து நகர், அந்த மக்களுக்கு நாங்கள் இடிக்க போறது இல்லைங்கிற செய்தியை கொடுத்து அவங்களை பிரிச்சுட்டாங்க. இப்ப அவங்க வீடு இடிக்கிறேன்றாங்க. அங்க இருநூத்தி இருபத்தி ரெண்டு வீடு இருக்குது, இஸ்லாமியர்கள் வீடு இருக்குது, மசூதி இருக்குது. போனதுல டோபிகானா தெருல சர்ச் இருந்தது, சர்ச்சை இடிச்சாங்க. இப்ப இங்க ஒரு கோயில் இருக்கு, இடிக்கிறாங்க. நான் எல்லா மக்களும் ஒன்னாதான் வாழ்றாங்க, எல்லா மக்களும் ஒன்னாதான் வாழ்றாங்க. ஜாதி மத வேறுபாடு எல்லாம் எல்லாரும் வாங்குறாங்க, உழைச்சு சம்பாதிக்கிறாங்க. இப்ப இந்த மக்களோட வீடெல்லாம் இடிச்சு நான் என்ன கேட்கிறேன்னா, இது எல்லாத்தையும் இடிச்சு என்ன சார் சாதிக்க போறீங்க? இந்த பொழிச்சலூர் ரோட்ல மனுஷன் போக முடியுமா? இந்த ரோட்ல ஒழுங்கா வண்டி ஓட்ட முடியுமா? பம்மல்ல ஒரு ரோடு ஒழுங்கா இருக்குதா? ஒரு தெரு ஒழுங்கா இருக்குதா? அதை ஒழுங்கா போட்டீங்களா? இப்ப இந்த வீடை இடிக்கிறதுக்கு இவ்வளவு முனைப்பு வர்றதுக்கான காரணம் என்னன்னா, இங்க சென்னை ரிவர் ரிஸ்டோரேஷன் ப்ராஜெக்ட்னு ஒரு தொண்டு நிறுவனம் வச்சிருக்காங்க. அதுல அரசு அதிகாரிகள் மட்டும்தான் உறுப்பினரா இருக்கிறாங்க.
சென்னை அந்த நீர் பிடிப்பு பகுதி, நீர்வள பகுதியினுடைய பாதுகாப்புன்னு சொல்லி வச்சிருக்காங்க, தொண்டு நிறுவனம் வச்சிருக்காங்க இல்லையா? அந்த தொண்டு நிறுவனத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த பிரதிநிதியும் கிடையாது. அந்த தொண்டு நிறுவனத்திற்காக எல்லா பகுதியிலும் அப்புறப்படுத்துறதுக்கான ப்ராஜெக்ட் அவங்களே வருது. ரெண்டாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்குறாங்க. வீடுகள் இடிக்கிறதுக்கு ஒரு பணங்க, அதுக்கு ஒரு பட்ஜெட், இடிச்சதை அப்புறப்படுத்துறதுக்கு ஒரு பட்ஜெட், அதுக்கப்புறம் அங்க ஒரு ப்ராஜெக்ட் போறதுக்கு ஒரு பட்ஜெட். இந்த ப்ராஜெக்ட் யார் எடுக்கிறா, எந்த கம்பெனி எடுக்கிறா, அந்த கம்பெனிக்கு பின்னாடி யார் இருக்கா, யாரும் கேட்கறது இல்லை. அப்ப இவங்க கொடுக்கக்கூடிய நூறு கோடி, இருநூறு கோடி, முந்நூறு கோடி பணத்துக்காக இந்த ஏழை மக்கள் வீடு இடிக்கப்பட்டுட்டே இருக்கு. அதுக்குதான் இங்க மக்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. கைது பண்றாங்க. இவங்க போராடுற மக்களை இப்ப கைது பண்றாங்க. நான் இங்க இருந்து இத்தனை மக்களை தூக்கி வெளியில
அவர் இந்த ஊரே இல்ல. எங்க அவர் எங்க அவர் விட்டாதான் நீங்க அவர் அவங்க உங்களால இது பண்ண முடியும். ஐயோ, நீங்க அவரை விட்டுருங்களேன், அவரு கிடையாது. ஐயோ, அவரு அந்த ஊரே கிடையாது. அவரு விட்டுருங்க, அவரு விட்டுருங்க.
கத்தாத, கத்தாத.
அவர் யாரு கட்சியில இருக்கிறவங்க, அரசியல்ல இருக்கிறவங்க?
எங்க பையன் வேற எங்களுக்கு தான் தெரியும்.